இயலாமை பராமரித்தலும் மதித்தலும். ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி நான்கு. அமெரிக்காவில் ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கிடந்த மக்களுக்காக எந்த வழக்கறிஞரும் வாதாடுவது இல்லை. காரணம், கருப்பின மக்களுக்காக வாதாடினால் வெள்ளைக்காரர்கள் நம்மை பகைப்பார்கள், அவர்களின் வழக்குகளுக்கு தங்களை வாதாட அழைக்க மாட்டார்கள் போன்ற காரணங்களினால் அவர்களின் வழக்குகள் புறக்கணிக்கப்பட்டன. ஆனால் ஆபிரகாம் லிங்கன் அந்த மக்களுக்காக தைரியமாக வழக்காடினார். கொலை வழக்கு ஒன்றிலே குற்றம் சாட்டப்பட்ட ஒருவன் தவறாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றான் என்பதை லிங்கன் புரிந்து கொண்டு இரக்கத்தோடு அவனுக்காக வழக்காடி விடுதலை பெற்றுக் கொடுத்தார். விடுதலை பெற்றவனும் அவனுடைய தாயும் ஆபிரகாம் லிங்கனுக்கு வழக்கு கட்டணம் கொடுத்தபோது லிங்கன் அதை வாங்க மறுத்தார். பிறரை தூக்கிவிட குனிபவனே உலகில் மிக உயர்ந்த மனிதன் என்றார் ஆபிரகாம் லிங்கன். பேதுரு அடிகளார் தன்னுடைய திருப்பணி பயணத்தில் லித்தா ஊரிலே குடியிருக்கின்ற பரிசுத்தவான்களிடத்திற்கு போனார். அங்கே எட்டு வருஷமாய் திமிர்வாத நோயினால் கட்டில் கிடையாய் கிடந்த ஐனேயா என்ற மனிதனை கண்டு அவன் இயலாமையை புரிந்து கொண்டு அவன் மேல் பரிவு கொண்டு அவனை குணமாக்க விரும்பி, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். லித்தாவிலும் சாரோனிலும் உள்ளவர்கள் எல்லாரும் மீட்படைய பேதுருவின் கரிசனை நிறைந்த செயல் காரணமாயிருந்தது. நம்மை சுற்றி வாழும் மக்களில் ஐனேயாவைப் போல இயலாமையிலும் பராமரிப்பற்றும் சொந்த வீட்டாரால் கூட மதிக்கப்படாத நிலையில் முடங்கி போய் வாழ்ந்து கொண்டிருக்கும் இயலாதவர்களை விடுவிக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆற்றலை வெளிப்படுத்தும் கருவியாக நம்மை பயன்படுத்த ஆண்டவரின் கரங்களில் நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். எங்கள் பலவீனத்தில் தம்முடைய பலத்தை முழுமையாக தந்து ஆற்றல் படுத்தும் ஆண்டவரே, இயலாதவர்களுக்கு இயன்ற உதவி செய்து இறைபலத்தை அடையாளப்படுத்த அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.